மீடியாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீடியாவை குறிப்பிட்டு சொல்லணும், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் முத்துக்காலா குடிக்கான் குடிக்கான் குடிக்கான்னு எல்லா ஒயின் ஷாப்லையும் என் படத்தை போட்டு, நான் ஒயின் ஷாப்புக்கு போகணுன்னா இல்லையோ என் படத்தை போட்டு படுத்துருக்கிற மாதிரி நிறையா போட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா யூடியூப்ல வந்து நல்லா பேசினா, ஆணித்தரமாக ஆதாரபூர்வமாக பேசினா லைக் வரும், சப்ஸ்கிரைப் வரும், ஏதோ வரும். என்னன்னா கஞ்சா கருப்பு மாதிரி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும். எதுவுமே ஆதாரம் இல்லாமல் பேசணும், மாற்றி மாற்றி பேசணும். எம்ஜிஆர் படத்தை சிவாஜி நடிச்சாரு, சிவாஜி படத்தை எம்ஜிஆர் நடிச்சாரு அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும். என்னை போல நடுத்தரமாக உள்ளவர்களுக்கு லைக்கும் கமெண்ட்ஸும் கிடைக்காது. ஆனால் நீங்கள் தருவீர்கள் என்று நம்புகிறேன் நான், இல்லையா? ஆமா. ஏன்னா அரை மணி நேரம் பேசுவதற்கு என்னிடம் ஆதாரம் இல்லை. பேசியவர்கள் எல்லாரும் அரை மணி நேரம் பேசினார்கள். அதற்கெல்லாம் பயிற்சி வேண்டும் போல இருக்கிறது. என்னிடம் அஞ்சு நிமிடம் பேசுவதற்கு கூட ஆதாரம் இல்லை. இதற்கெல்லாம் வடிவேலு சொன்ன மாதிரி இதற்கெல்லாம் பயிற்சி வேண்டுமோ அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. என்னுடைய முப்பது வருட சினிமா சர்வீஸில் அது ஓடுகிறது. ஆண்டவன் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அதில் குறிப்பாக வந்து இயக்குனர் சாருடைய உதவியாளர் பார்த்திப சார் ஆஃபீஸுக்கு முன்னாடி தான், பக்கத்தில் அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் என்னை கூப்பிட்டாரு. அண்ணே இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் கொடுக்கல, முழு சம்பளத்தையும் கொடுத்தார். ஏன்னா சினிமாவில் வந்து சம்பளம் முழுசாக கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி ஈஸியாக கிடையாது. முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டார். அன்னைக்கு நான் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த உங்க சம்பளம் கொடுத்துட்டாரு. அவருக்கு நன்றி. அவர் சொன்ன மாதிரி அவருடைய பதினெட்டு வருட இருபது வருட உழைப்பில் அவர் மேலே முன்னுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். வேற ஒரு பயணத்தின் மூலியமாக அவரோட பயணிக்க போகிறோம். அடுத்து இந்த படத்துடைய ஹீரோ தம்பி மகேஷ். முதல்ல அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் அன்னைக்கு ஒரு ஒரு நாள் தான் போனேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சு பன்னெண்டரை மணிக்கு என்னை வந்து அந்த பிரிட்ஜு கீழே வந்து டிஃபன் வாங்கி கொடுத்து என்னை எல்லாருமே ஒரு தம்பி அண்ணன் மாதிரி என்னை வந்து பக்குவமாக ஏற்றி விட்டாங்க. முதல்ல அவருடைய நண்பர்களுக்கு நன்றி, அதுக்கப்புறம் மகேஷுக்கு நன்றி. ஏன்னா இப்போ சொன்னா இல்லையா, என் வீடு எனக்கே தெரியாம என் வீட்டை போய் எடுத்துருக்காரு. எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க முத்துக்கால பெரிய பங்களா கட்டியிருப்பாரு நினைச்சிருப்பாங்க. அது பாழடைஞ்ச வீடு. அதை கொண்டு போய் எடுத்து போட்டு எல்லாரும் உன் வீடா இது, நீ இத்தனை வருஷம் சினிமா நடிச்சு இப்படிதான் வாழ்றியான்னு கேட்டாங்க. எனக்கே அசிங்கமா போச்சு. ஏன்னா அது இரநூத்தம்பது படம் நடிச்சு இன்னும் நம்ம வீடு பாழடைஞ்ச வீடா இருக்கேன்னு சொல்லி இந்த வருஷம் தான் அந்த வீடை எடுத்து கட்டியிருக்கேன். இந்த இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்பதான் அந்த வீடே வந்து வீடு வீடு மாதிரி இருக்கு. பாழடைஞ்ச பங்களா சரி பாழடைஞ்ச வீடுன்னு காட்டினதுக்கு தம்பி மகேஷுக்கு நன்றி. ஏன்னா ஏதாவது ஒரு தூண்டுகோல் இருக்கணும். தூண்டுகோல் இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம போக முடியும். அதனால தம்பி மகேஷுக்கு நன்றி. மீண்டும் பல படங்கள் நடித்து மேலே மேலே வரணும். ஏன்னா அவர் நிறையா சொல்லிட்டாரு கிராமத்தில் வரணும். ஏன்னா நான் ஒரு பட்டிக்காட்டை, எங்கள் ஊரே பட்டிக்காட்டை, அவர் அவர் ஊர் மாதிரி என் பேர், எங்கள் ஊர் பேரும் சங்கம் பட்டி, சங்கம் பட்டி அப்படிதான் எங்கள் ஊர் பேர். அதனால் அவருக்கு நன்றி. மென்மேலும் பல படங்கள் செய்யணும். கேமராமேன் மகி சார், உண்மையிலேயே அவருக்கு நான் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் ஒரே ஒரு டைலாக் ஒன்று வரும்.
என் ராஜ்யத்தில் நான் தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்கு. இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு சீன் நடிச்சிருந்தாலும் அதை உருவாக்கின பங்குல கேமராமேனுக்கு உண்டு. ஏன்னா நான் குடிச்சு குடிச்சு என் மூஞ்சியெல்லாம் சப்பி போன மூஞ்சி மாதிரி இருந்தது. அதை இந்த படத்தில் வந்து ஆண்டவன் படத்தில் எனக்கு கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்காரு. அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொன்னேன் நான். இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த படம் பேசப்பட்டால் இதில் முத்துக்காளை பண்ண அங்கங்கே சின்ன சின்ன சிம்டம்ஸும் பேசப்படும். ஏன்னா இந்த ஒரு பத்து வருஷமா வந்து என் ராஜ்யத்தில் நான் தான் ராஜா அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கென்று ஒரு ராஜ்யம் எலிவலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஒருத்தர்கிட்ட நம்பி இருந்தால் என்னென்ன என்ன பாடுபடணும்னு அனுபவிச்சதுனால இன்னைக்கு மீண்டு வந்து இன்னைக்கு நான் வந்து எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு சிறப்பாக போய்கிட்டு இருக்கேன். அதனால் நிறையா பேசவும் முடியாது. நானும் நான் கடந்து வந்த பாதையை ஒரு சின்ன உதாரணமாக தம்பின்னு சொல்லலாம். ஏன்னா மாஸ்டர் மகேந்திரன் அவங்க அப்பா சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சு, அதுக்காக எனக்கு வயசு ரொம்ப ஆச்சுன்னு நினச்ச வேண்டாம், குழந்தையா சைக்கிளில் உட்கார வச்சு அந்த விநாயகர் ஸ்கூலில் வந்து உட்காந்து பல்ட்டி அடிக்க சொல்லி தருவார். நான் ஒரு ஓரத்தில் பல்ட்டி அடிப்பேன், ஒரு ஓரத்தில் பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருப்பார். இப்படிலாம் இப்படிலாம் வந்து இன்னைக்கு அவர் ஹீரோவாக நடிச்சு, அவர் ஹீரோவாக நடிச்ச படத்தை நான் ஒரு நாலு படத்தில் நடிச்சிருக்கேன். இதுதான் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும். திரைக்கதை வேந்தன் நானும் கிங்காங்கும் டெய்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா அவர் எல்லா பாட்டுக்கும் ஒரு டான்ஸ் ஆடுவார். அதில் பாக்கியராஜ் சார் அவருடைய பாடலும் உண்டு. அதில் ஒவ்வொரு நாளும் திரைக்கதை வேந்தன் எங்கள் பாக்கியராஜ் சார் ஆடி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் அரைப்பணி சொல்லி தான் வந்து கிங்காங்க ஆடுவார். அந்த வகையில் சிறு வயசுல நான் ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அண்ணாந்து பார்த்த நான் அதே விமானத்தில் ஏறி பயணம் செய்திருக்கிறேன் என்று சொல்லும் வாசகத்தை போல அவருடைய சுவரில்லாத சித்திரங்கள். அன்னைக்கு கூட கேட்டேன், அந்த தீவனை போட்டு ஷூட்டிங்கில் கேட்டேன், சார் தூரம் நின்று போச்சுல, நீங்கள் சிலம்பு சண்டை எத்தனை நாள் சார் கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டேன். ஜஸ்ட் ஜஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிட்டார், அவ்வளோதான். ஆனால் சின்சியராக அந்த கண்ணோட்டம் தெளிவாக அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அவர் ரெண்டு கம்பு வீசுறதை பார்த்தா நான் மூணு மாதம் ரெண்டு கம்பை வீசுறதுக்கே எனக்கு மூணு மாதம் ஆச்சு. ஏன்னா என்னுடைய அடிப்படையே சிலம்பம் தான். அவர் தூரம் நின்று போச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படங்கள் பார்த்தா நான் சிலம்பம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினேன், சிலம்பம் கற்று ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு எங்கள் ஜாக்குவார் பாஸ் இருக்க யூனியனில் நானும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக மெம்பராக இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவருடைய தூரம் நின்று போச்சு, டார்லிங் டார்லிங்ல கராத்தே சண்டை போட்டது, இதெல்லாம் ஒன்றொன்றும் எனக்கு ஒரு உற்சாக டானி, ஏதாவது ஒரு தூண்டுகோள் வேணும் அந்த வகையில். அதே மாதிரி அவருடைய எழுத்துல ஒரு ரெண்டு விஷயத்துல எனக்கு பெரிய பெருமை பாக்கியம் பற்றி சொல்லலாம். தேசிய விருது பெற்ற அகத்தியர் சார் இயக்கிய ராமகிருஷ்ணா படத்துல ஒரு மோனோ ஆக்டிங்ல ஒரு நாலு சீன் வரும். நான் நடித்த ஒரு பத்து காமெடியில அது ஒரு காமெடி. உண்மையிலே அந்த படம் மட்டும் ஓடி இருந்தால் நான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு சென்றிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ் அவ்வளோ சொல்லலாம். பட் அதில் வந்து சமீபத்தில் நீங்கள் ரசித்த நகைச்சுவை காட்சி என்ன அப்படின்னு கேட்கும்போது பாக்கியால ஒரு லைன் வந்திருந்தது, ஒரு உற்சாக டானி. சமீபத்தில் நான் பார்த்த படத்தில் ராமகிருஷ்ணா படத்தில் சார்லி அண்ட் கோ முத்துக்காளை நடித்த நகைச்சுவை காட்சிகளை பார்த்து ரசித்தேன் அப்படி ஒரு லைன் இருந்தது. அந்த லைனை வச்சே நான் வந்து இருபத்தஞ்சு படம் நடிச்சேன். சே பாக்கியராஜ் நம்ம பாராட்டார் விட்டுருமா என்ன அப்படின்னு நினைச்சேன். அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்தது. அதே சொன்னேன் இல்லையா, ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அதே மாதிரி அவர் படங்களை பார்த்து ரசித்த நான் அவருடைய இயக்கத்தில் சித்து பிளஸ் டூ அதில் ஒரு பிச்சைக்காரனா நான் நடித்தேன். உண்மையிலேயே அஞ்சு டேக் ஆறு டேக் போச்சு. வேற யாரும் பார்த்தியா என்னையா நடிக்க போயா வேற போறியா அப்படின்னு இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, பண்ணு பண்ணு பண்ணு. ஏன்னா உள்ளுக்குள்ள இருந்து இன்னொரு கை வரணும், பிச்சை எடுக்கிற கை வரணும், அது தட்டை எடுத்துட்டு வரணும். ஒரு பெரிய ரிஸ்காக இருந்தது. டைமிங் கரெக்டாக செட்டில் ஒரு அஞ்சு ஆறு டேக் போச்சு, எந்த ஒரு இது இல்லை. ஆனால் உண்மையிலேயே ஒரு அம்மா வந்து எனக்கு பிச்சை போட்டு போச்சு. சப்பு வேலை வந்து எடுக்கும் பிச்சைக்காரனா எடுத்தேன், ஒரு அம்மா பிச்சை போட்டு போச்சு. நான் சார்ட்ட சொன்னேன், சார் ஒரு அம்மா எனக்கு பிச்சை போட்டுச்சு, கரெக்ட் ஒரிஜினலாக ஆட்டை போட்டுருக்கு, பார்க்கறதுக்கு பிச்சைக்காரன் நீயும் ஒரே மாதிரி இதை பண்ணி போட நினைச்சுவாங்க. உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம், எங்க சுத்தினாலும் சொன்னா உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம், இதுதான் நம்முடைய உற்சாக டானி. அந்த மாதிரி இந்த ஆண்டவன் படத்தை வாழ்த்த வந்திருக்கும் கலைவேந்தர் அவருடைய வாழ்த்துக்களால தம்பி மகேஷா இருக்கட்டும், இயக்குனர் கண்ணன் சாரா இருக்கட்டும், எல்லாம் வந்து இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். இதில் நடித்த நடிகர்கள் எல்லோரும் எல்லா கிராமத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் தனக்கு உதவி செய்த. இப்போ நான் ஒரு ஒரு தொடர் ஒன்று எழுதியிருக்கேன். அது புக்கா வந்து இந்த மாதம் இருபது பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன ரீல், அவர் ஒரே ஒரு லைன் கிடைச்சது. அர்த்தமுள்ள இந்து மதத்துல கவிஞர் கண்ணதாசன் ஐயா எழுதின புக்கில் நான் படிச்சது. அதுக்கப்புறம் தான் தெரியும் அதை வேற ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஆவீன மலைபொழிய இல்லம் வீழ, ஆவீன மலை பொழிய இல்லம் வீழ, அகத்தடியால் மெய்நோக அடிமை சாக, அகத்தடியால் மெய்நோக அடிமை சாக, மா வீரம் போகுதன விதை கொண்டோட, மா வீரம் போகுதன விடை கொண்டோட, இடையில் கடன்காரன் மறித்து கொள்ள, சாவோலை கொண்டு ஒருவன் எதிரே தோன்ற, தள்ள ஒன்னா விருந்து வர சர்ப்பம் தேண்ட, உழுதுண்ட கோமான் உரிமைக்காக குருக்கள் வந்து தட்சணை கொடு என்றாராம். இதெல்லாம் ஒரு மனுஷன் படுற கஷ்டத்தினுடைய வழிகள், இந்த கஷ்டத்துடைய வழிகள். இந்த வழியை தாண்டி தான் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தமுள்ள இந்து மதத்துல நான் படிச்சேன். அது ஒரு கண்ணதாசன் ஐயா தான் எழுதிருக்காருன்னு நினைச்சு பார்த்தேன். அவர் கீழே ஒரு லைன் எழுதினாரு, இல்லை இது ராமச்சந்திர கவிராயர் எழுதுனது. அந்த வாசகம் யார் எழுதுனாங்க, அது என்ன கருத்து சொல்லுச்சு, அதுதான் முக்கியம். நான் கூட சில மேடையில் பேசுவதுண்டு. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்தாலும், கட்டுடல் தளர்ந்து கை கால் மெலிந்து கீழ் நுழையிட்டாலும், கெட்டு நடு தெருவோடு வீதிக்கே வந்தாலும், நான் எட்ட நினைத்த காரியத்தை செய்து முடிக்காமல் விட்டு விடுவேனோ அப்படின்னு சொல்லி நிறைய மேடைகளில் பேசுவேன். ஏன்னா இதெல்லாம் தோண்டு போன நண்பர்களுக்காக ஒரு உற்சாகம் கொடுக்குறது. அப்படி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நான் ஒரு முந்நூறு படம் நடிச்சிருக்கேன். எங்க நான் ஆசைப்பட்டு வந்த ஸ்டண்ட் யூனியன்ல இருபத்தஞ்சு வருஷமா மெம்பராக இருக்கேன். என்னுடைய பதிவுகளை தான் இந்த ஜெயிச்சு ஜெயிச்சு விளையாடலாமா அப்படிங்கிற ஒரு புக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அது யாருன்னா குடி குடியை விடுவதற்கும் படிப்பை தொடுவதற்கும் ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் எல்லாரும் வாங்கி படிங்க. இப்படி ஒரு அருமையான மேடையை அமைத்து கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆ தமிழ் புரியலன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்லணும் டேரக்டர் சாருக்கு. இந்த படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லும் போது வில்லேஜ் கான்செப்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நான் சார் நான் கொஞ்சம் ஃபேராக இருக்கேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் சொல்லி கேட்டேன். கேட்கும்போது அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, வில்லேஜில் இருக்கிறவங்க கருப்பாக தான் இருப்பாங்க, வெள்ளையாக தான் இருப்பாங்க, அப்படியானால எல்லாம் கதை அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை நம்பி இந்த கதை கொடுத்தாங்க. நான் நல்லா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் Bhagyaraj sir, thank you so much sir. ஒரு சில பேரெல்லாம் வந்து லோ பட்ஜெட் படம்னாலே பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பட் இது சின்ன படமாக இருந்தாலும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. கஞ்சா கருப்பு சார், கா சாரி முத்துக்காளை சார், ஸோ இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you sir. ஏன்னா வந்து ஒரு சில பேர் வந்து பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. வில்லேஜ் கான்செப்ட்டு, லொக்கேஷன் ரொம்ப தூரமாக இருக்கும், போய் பண்ணணுமா, கரெக்டாக இருக்குமா, படம் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பட் சின்ன படம் அப்படின்னு பார்க்கறத தாண்டி அந்த படத்தில் என்ன கதை இருக்குது அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. போஸ்டரையும் பேனரையும் பார்க்குறாங்க. ஹீரோ ஃபேஸ் நல்லா இருக்கா, ஹீரோயின் ஃபேஸ் நல்லா இருக்கான்னு தான் பார்க்குறாங்களோ தவிர்த்து அந்த கதைக்குள்ளார போய் அந்த கதை நல்லா இருக்கா, நல்லா எடுத்திருக்காங்களா, சூப்பராக இருக்கா அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. தயவுசெய்து ப்ளீஸ் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மீடியா அண்ட் ப்ரெஸ் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போய் தரணும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு படம், ஸோ டேரக்டருக்கு ஃபஸ்ட்டு படம். ஸோ எல்லாருமே நாங்கள் டீமாக இருந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எங்களால் ஜெயிச்சு வர முடியும். Thank you so much எல்லாருக்குமே. Thank you.
மரணம் அடைஞ்சிட்டாரு. இன்னைக்கு எங்க அண்ணன் இல்லை, ஆனா சாரோட நடிச்சதை எங்க அண்ணனுடைய ஆத்மா இங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஆத்மா இன்னைக்கு சாந்தி அடைச்சிட்டு நினைக்கிறேன். சார் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நினைக்கிறேன். அடுத்ததாக கஞ்சா கருப்பண்ணனுக்கு எனக்கு ஒரு தொடர்பு இருக்கும். ஏன்னா நான் தாய்மங்கலத்துல மொட்டை ஓட்டு வந்தப்ப ஒரு வட்டம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், அண்ணன் வந்து தாய்மங்கலத்துக்கு கஞ்சா கருப்பண்ணன் வர்றப்ப எல்லாத்துக்கும் செல்ஃபி கொடுக்கல, என்னை மட்டும் கூப்பிட்டு செல்ஃபி கொடுத்தாரு. தெரியல எனக்கு, அதாவது நம்ம சினிமா நடிக்க போறோம் அன்னைக்கே ஒரு சூசமா தாய்மங்கலம் சொல்லியிருக்கும் போல தெரியுது. அதே மாதிரி முத்துக்கலன்னு சொன்னேன், அவருக்கே தெரியாம நான் மகேஸ்வரன் போய் அவங்க வீட்டுல அவருக்கே தெரியாம பேட்டி எடுத்து போட்டோம், அவங்க ராஜாவளுக்கு பக்கத்துல. இப்படி இந்த சினிமா அதாவது ஒவ்வொரு ஏதோ தொடர்பு வந்து சேர்த்து எங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கு. அடுத்ததாக எனக்கு இன்றுக்கு இன்றைக்கு ஆண்டவனாக விளங்கு விளங்கி கொண்டிருக்கும் மில்லி திருக்கண்ணன் அவர்களுக்கும், ஏன்னா அதாவது அவருடைய பதினெட்டு உழைப்பு பதினெட்டு வருஷ உழைப்பை வந்து என்னை வந்து வில்லன் ஆக்கியிருக்காரு. நான் சொன்னேன், ஏன்னா வேணாம்னே, எத்த சினிமா உலகத்தில் எத்தனையோ வில்லன் இருக்கு, என்னைய போட்டு செக் பண்ணாதீங்க, படம் நல்ல படம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு. இல்லை தான் நீங்கள் தான் பண்ணணும், உங்க கண்ணு இருக்கு மீசை இருக்கு பண்ணிக்கணும்னாப்புல. உண்மையிலே அந்த படத்தில் என்னால் முடிஞ்ச அளவு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு ஆண்டவன் சொல்லணும்னா மகேஷ் அண்ணன். இன்னைக்கு இந்த வெளிச்சத்துலையும் மேடையில் நிற்கணும் முழுக்க முழுக்க காரணம் டிஜிட்டல் நாயகன் மகேஷ் அவர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு இந்த மேடை கிடைச்சிருக்குன்னா திருப்பியும் சொல்லுவேன், மகேஷ் அண்ணன் மகேஷ் அண்ணன்.
அவ்வளோ பிரயத்தனம் பண்ணிட்டு பண்ணுவார். என்னன்னா இது அவருடைய கேரக்டர். இது யாருக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணனுக்காக சொல்ல வந்தேன். என்ன அப்படின்னா, எல்லாரும் எப்படி எப்படியோ சினிமா எடுக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் நினச்சா கூட நான் எடுக்கிற சினிமா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு, அது வெற்றி தோல்வி முக்கியம் இல்லை, அது காசு வருதா போகுதாங்கிறது முக்கியம் இல்லை, நான் ஏதாவது உபயோகமான ஒரு கருத்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவ்வளோ தீர்மானமாக இருந்து அவர் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அந்த கதை சொன்ன நாள்லேருந்து நான் அவர்கிட்ட அவருடைய கேரக்டரு, அந்த ஊருக்கு போனது, நடித்தது, இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ இப்போ இப்போ கூட பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி படங்கள் தான் எடுப்பேன் அப்படிங்கிறத வந்து தீர்மானமாக எடுத்துட்டு இருக்காரு. அது சில பேர்த்தினுடைய கேரக்டர் என்னென்னா, அவங்களுக்கு வந்து நம்ம ஒன்று இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டோம்னா அது இப்படி தான் இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு வந்து அதில் ஒரு பிடித்தம் வந்துருச்சுன்னா அது பண்ணுவாங்க. அந்த கண்ணன் அவர்களை வந்து என்னடா அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, அவர் அந்த மக்கள் மேலே இருக்கிற ஒரு இதுதான். ஏன் அந்த கதை ஏன் பிடிச்சது அவருக்கு? மகேஷ் அவர்கள் வந்து இந்த கதை வந்து இப்படி ஒரு இருக்குது அப்படிங்கிறது யூடியூப்பில் சொன்ன உடனே, ஆஹா ஜனங்கக்கிட்ட இவ்வளோ கஷ்டம் இருக்கா, ஜனங்க இப்படியே தான் இருக்காங்களா, இதை எழுதி போட்டு இது மூலமாக வந்து கவர்மெண்ட்டு வந்து திசை திருப்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு, சோசியல் சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு இது மேட்டர் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவசியம் இதை நான் எடுத்தே ஆகணும். ஏன்னா இது போகிறதுனால எத்தனை கிராமங்களுக்கு எத்தனை ஊர்களுக்கு இது ஒரு விமோசனமாக இருக்குமோ. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தீக்குச்சி நம்ம உரசி வைப்போம், அந்த வெளிச்சம் வந்து எத்தனை பேர்த்துக்கு எத்தனை விளக்கு ஏற்ற முடியுமோ ஏற்றுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ரொம்ப பிடித்தமான ஒரு கேரக்டர். நான் காமெடியாக ஆரம்பிச்சிருந்தேன் அந்த வாத்தியாரை பற்றி. ஆனால் இது காமெடி இல்லை, ரியல் லைஃப்பில் சீரியஸான ஒரு கேரக்டரைசேஷன், அடுத்தவங்களுக்கு உதவியாக கடைசி வரைக்கும் இருக்கணும்னு. அதே மாதிரி இன்னொரு மேட்ரு, ஹீரோன்னா நம்ம எல்லாமே ஹீரோ ஹீரோன்னு இமேஜின் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா நம்ம சினிமா பார்க்குறதுனால ஹீரோன்னு இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்லி ஹிஸ்டாரிக்கல் ஹீரோன்னு அப்படி தான் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ ஒரு ஆள். அவருக்கு என்னென்னா, அவர் குருநாதர், டேய் மோட்சத்துக்கு போகிறதுக்கு உனக்கு நான் வந்து ஒரு வழி சொல்கிறேன், என்னென்னா அது ஒரு மந்திரம் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நீ கற்றுக்கிட்டு இதை நீ சொன்னீன்னா உடனே உனக்கு மோட்சம் கிடைக்கும். ஆனால் ஒன்று, இந்த மந்திரத்தை வந்து தயவுசெய்து நீ வேறு யாருக்காவது போய் சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டா உன் தலை வெடிச்சு செத்துருவ நீ, அதனால் உனக்கு மட்டும் மோட்சத்துக்கு போகிறதுக்கு இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு.
அந்த ஆள் பார்த்தான், ஓ நமோ நாராயணான்னு சொன்னால் உடனே மோட்சத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒன்று நேராக காலையில் வெடிஞ்சு எழுந்திரிச்சுன்னு ஒரு ஏழரை எட்டு மணிக்கு போய் அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய கோபுரத்தில் போய் ஏறி மேலே நின்னுட்டேன்னு கத்துனான். எல்லாரும் என்னடா கோபுரத்தில் இருப்பாங்க, ஏதாவது செத்துக்கு தொலைய போகிறான் போல இருக்கு, என்ன இந்த ஆளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஊரே வந்து வேடிக்கை பார்க்கும்போது சொன்னார், இல்லை உங்களுக்கு எல்லாத்துக்குமே மோட்சத்துக்கு போகிறதுக்கு ஒரு நான் மந்திரம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் முடிவு பண்ணிட்டான், இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நான் ஒருத்தன் மட்டும் மோட்சத்துக்கு போகிறத விட நம்ம ஊருக்கே மோட்சம் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்ட்டான். ஸோ அவன் கேரக்டரைசேஷன் பாருங்க, உனக்கு இப்போ மோட்சம் கிடைக்கும் அப்படின்னா எனக்கு ஒருத்தனை விட நான் சொல்றதுனால ஊருக்கே கிடைக்கும்னு சொல்லும்போது ஊரே மோட்சம் அடையட்டுமே நம்ம ஊருக்காரங்க எல்லாருமே அப்படிங்கிற எவ்வளோ பெரிய பரந்தவன். அந்த ஆள் தான் ஹீரோ, அவர் தான் ராமானுஜர். அது என்னன்னா மகேஷுக்கு அதை சொல்லலாம். ஏன்னா எல்லாரும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு இதனால என்ன வருமானம், இதனால என்ன நம்ம பொழப்பு, இதனால என்ன கிடைக்குது அப்படிங்கிறது இல்லாமல் எங்கே எது நடந்தாலும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அவர்களும் மனிதர்கள் தான், சக மனிதர்கள், அவங்கெல்லாம் இவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க, இவ்வளோ இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை வீடியோவை பதிவு பண்ணி எல்லா பக்கம் போய், ஏன்னா இவர் வீடியோவில் பதிவு பண்ணது தான் அது கலெக்டர் வரைக்கும் போய் கவர்மெண்ட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் கூப்பிட்டு, ஏன்னா அந்த கிராமம் நான் போய் உண்மையில் இறங்கி பார்க்கும்போது உண்மையிலேயே இப்படி ஒரு கிராமமா அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா ஆளே இல்லை அந்த கிராமத்தில். ஸோ ஒரு ஐம்பது வீடு இருக்குது, ஐம்பது வீடுமே அப்படி உடஞ்சி இப்படி உடஞ்சி கதவு இல்லாமல், சிலது கதவு போட்டிருக்கு ஆனால் செவுரு இருக்காது, இப்படி இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கு. நானும் உள்ளே போய் போய் பார்க்குறேன், எங்கள் ஷூட்டிங் ஆளுங்க பத்து பேர் தவிர்த்து வேறு யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு வைத்தியர் அவங்க சம்சாரம் மட்டும்தான் இருக்காங்க. என்னென்னா அந்த வைத்தியர் அந்த சம்சாரமும் வந்து அவங்க எங்கேயோ ஒரு பத்து பதினஞ்சு மைலில் அந்த சுற்று வட்டாரத்தில் எங்காவது இருந்து வருவாங்க. ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இந்த வைத்தியர்கிட்ட வந்து கேட்டு வாங்கி ஏதாவது மருந்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு அவர்கிட்ட வந்தால் நல்லா வரும், நமக்கு நல்லா ஆயிரும், சலீஸாக கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த நம்பிக்கையில் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இவரும் அது வந்தால் போதும்னு இங்கிருந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை டவுனுக்கு போய் அந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு வேண்டியது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அவரும் அவங்க சம்சாரம் மட்டுமே அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டு, அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் தண்ணி வருது அங்கே ஒரு ஓரமாக, அதில் வந்து அந்த கிராமத்துலேயே அவங்க இருக்காங்க. அப்போ தான் சொன்னார், இவங்க ஒரிஜினலு படத்தில் வந்து நடிக்க வச்சது வந்து வேறு கேரக்டர் சினிமாக்காக நடிக்க வச்சேன், ஆனால் ஒரிஜினல் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஒரிஜினலாக இருந்து இதை வந்து எழுதி போட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த கலெக்டர் அவங்க வரைக்கும் தகவல் போய் அவர் வந்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து கவர்மெண்ட்டில் அந்த ஸ்கீமில் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த நான் படத்தில் நான் பேசின டைலாக்கெல்லாம் வந்து ஒரிஜினலான டைலாக்கு, ஒரிஜினலாகவே அப்படிலாம் ஒரு திட்டம் இருந்து அந்த திட்டத்து மூலமாக அந்த வீடு கட்டி கொடுத்து நானும் அந்த வீடு ஓப்பனிங்கு போகிற மாதிரி தான் அந்த சீனெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடை அவங்களுக்கு கொடுத்துட்டு அதே மாதிரி என்ன சொல்லுவோன்னா, இந்த கிராமத்தில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வந்து மீண்டும் விவசாயம் பார்க்கறதுக்காக வந்தால் அதுக்காக சில திட்டங்களை போட்டு அவங்களுக்கு என்ன உதவி பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கேரக்டர் மூலமாக கலெக்டர் டைலாக் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்னென்னா, யாருமே வந்து சொந்த ஊர் விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கிறது இல்லை. ஆனால் மனிதனுடைய சூழ்நிலைகள், அவனுக்கு எதிர்காலம் என்ன அப்படிங்கிறதுனால இப்போ கேந்திர முனுசாமி அவர்கள் பேசும்போது எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ராமநாதபுரத்துக்கார ஒருத்தர் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுன்னா, அங்கே மழை இல்லை, தண்ணி இல்லை, எல்லாமே விவசாயம் முதல் கொண்டு எல்லாமே பிரச்சனைங்கும் போது அப்போ பிழைப்புக்கு வழி தேடி அவங்க புறப்படுறது அப்படின்னு வந்துடுது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து என்னென்னா, நம்ம பொழப்பு எப்படியோ போயிடுச்சு, அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகளாவது நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு நாலு எழுத்து படிக்க வச்சு அவங்கள எப்படியாவது அனுப்பிச்சு அவங்க நல்லா இருக்கணும்னு அனுப்புகிற மாதிரி இப்படி பண்ணதுனால தான் அந்த கிராமங்களில் வந்து நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி நிறைய ஊர் இருக்குன்னு சொல்லி அந்த மகேஷ் அவர்கள் வந்து போய் போய் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இது யூடியூப்காக ஷூட் பண்ணிட்டு வந்து அது எல்லா கிராமங்கள்லேயும் ஒரு விழிப்புணர்வு வர அளவுக்கு வந்தது. ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்து இவர் ஒரு கேரக்டர்னா அவர் ஒரு கேரக்டர். ஸோ இதெல்லாம் ரியல் லைஃப்பில் இப்போ இன்றைக்கி வந்து பேச வந்தவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உண்மையான அந்த கிராமத்தினுடைய ஃபீலிங் அவங்கக்கிட்ட இருக்குது. அது சமூக சேவகர்லேருந்து இதை நடித்தவர் வரைக்கும் எல்லாருமே பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எல்லாரும் ஆத்மார்த்தமாக அவங்க மனசுக்குள்ளே வந்து எங்கள் கிராமத்தில் இப்படி இருக்குது, எங்கள் ஊர் சொந்த மண், இதை நாங்கள் எப்படி விட்டுட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஸோ கேட்கும்போது ரொம்ப யதார்த்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஊர்க்காரங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. மற்றவங்க கூட முத்துக்காளை ஒரு புக்கு எழுத போகிறேன்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார். அவர் தமிழ் மேலே இவ்வளோ பற்றுதலாக இருப்பார் அப்படிங்கிறதும் தமிழை வந்து இவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. கண்ணதாசன் சாரை பற்றி பேசி அவருக்கு ஆரிஜின் யாருன்னு பேசி அதுக்கப்புறம் அவர் எழுத போகிற புஸ்தகத்தை பற்றியெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லி அந்த புஸ்தகம் என்ன மாதிரி புஸ்தகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு அணிதர கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு முன்னாடியே கேட்டார். வந்தோன்னையுமே நான் புஸ்தகம் எழுதியிருக்காருன்னு அணிந்துரை கேட்குறாருங்கும் போது கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவர் பேசி இந்த மாதிரி இவ்வளோ தூரம் தமிழ் பற்றுதலாக அவர் பேசி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி எல்லாருமே பேசினவங்க ஒவ்வொருத்தரும் எல்லாமே நல்லா பேசினாங்க. இந்த பொண்ணு வேறு தமிழ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்கன்னா அப்புறம் தான் கேட்டேன், தமிழ் சுத்தமாக தானே பேசுது, ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு எந்த ஒரு தாய் பாஷைன்னு தெரியலன்னா அப்புறமா ஆந்திரா அப்படின்னு சொல்லி தெலுங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க.
ஸோ இவங்க எல்லாருமே வந்து அது நடிக்கும்போது வர அந்த பொண்ணு கேட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா கிராமத்து கதை நுண்ணி என் கலருக்கு அது சரியாக வருமா, கிராமத்து பொண்ணு மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு உள்ள எல்லாருக்குமே ஒரு கிராமம் அப்படின்னா இப்படி தான் இருப்பாங்க. கருப்பா கருப்பா அந்த வெயிலில் வெயிலில் அலைஞ்சு கிழஞ்சு நல்லா பிறந்திருந்தா கொஞ்சம் கலராக பிறந்திருந்தா கூட அந்த வெயிலுக்கு அதுக்கு இதுக்கும் அந்த இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கலரெல்லாம் வேறு மாதிரி ஆகி போக முடியாது. அதனால் அது சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நியாயமான ஒரு சந்தேகத்தில் டைரக்டராக இல்லை அதெல்லாம் ஒன்றும் காரணமெல்லாம் இப்படி கிடையாது, கருப்பு சிவப்பெல்லாம் அங்கே பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஸோ நான் வந்து இன்னைக்கு ஏன்னா இவர் எடுத்த படத்துக்கு எந்த அளவுக்கு பத்திரிகை நண்பர்கள் அது மற்ற நண்பர்கள் எவ்வளோ பேர் என்னுடைய சப்போர்ட் இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்லேயே இருந்தேன் நான். அதுக்கப்புறம் சரி அப்படின்னா அப்புறம் உள்ளே வரும்போது தான் எனக்கு அந்த அட்மாஸ்பியர் பார்க்கும்போது இல்லை அவர் சம்பாதிச்ச சொத்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அதே நண்பர்கள் அப்படிங்கிறது தான் மகேஷுக்கும் அதே மாதிரி தான் அவ்வளவு நண்பர்கள் இருக்காங்க. சொந்த பந்தம் அந்த நண்பர்கள் எல்லாம் தான். ஏன்னா என்கரேஜ் நண்பர்கள்னு சொன்னோம்னா நிறைய பேர் சில பேர் இருக்காங்க நண்பர்கள். என்னென்னா அவனுக்கு வந்து ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நான் வீட்டுக்கு போகிறேன்னாங்கும்போது மழை வந்துருச்சு. ஒருத்தன் வீடு கொஞ்சம் தூரமாக இருக்குது. அப்போ இவன் சொன்னான் நம்ம ஃப்ரெண்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடே மழை வந்துருச்சு அதனால் இரு கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலான்னா அப்புறம் மணி வேறு ஒன்பதரை ஆகி போச்சு. அந்த நீ எப்போ நீ மழை நின்று எப்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்றது அப்படின்னு போய் சம்சாரத்துட்டு சொல்லி உட்கார்றான்னா ஹாலில் உட்கார சொல்லிட்டு சாப்பிட்டே போயிடல கொஞ்சம் நேரம் சம்சாரத்துட்டு சொல்லிட்டு வரேன்னா போய் திடீர்னு சம்சாரத்துட்டு அம்மா சாப்பாடு எங்க திடீர்னு இப்படி வந்து சொல்கிறீங்களே என்னங்க அம்மா மழை திடீர்னு வந்தால் நான் என்னம்மா பண்ண முடியும், அதனால் பாரு அப்படின்னு ஏதாவது வர்றவங்களுக்கு ஏதாவது விசேஷமாக ஏதாவது செஞ்சாலும் பரவாயில்ல, வந்தவொடனே ஏதோ ஒன்று செய்ய அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம், முடிஞ்சதை செய்யுமா பசிக்கு தானே செய்ய அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு நான் என்ன கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு ஏதோ கொஞ்சம் இது பண்ணி போட்டு அப்புறம் வந்து பார்த்தா ஆள் அவனை காணோம். மழையும் நிற்கலையே என்னடா ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு ஏன்டா அவனை ஆளை காணோம்னு சரி போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க சரி சமையல் ஆரம்பிச்சா செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா அவன் மறுபடியும் வந்துட்டான். என்னடா நண்பா அதுக்குள்ளே எங்கடா போன, மழையும் நிற்கல எங்கே போனேன்னு. இல்லை நீங்கள் சாப்பிட்டு போகலான்னு சொன்னீங்கல்ல அதனால் வீட்டுக்கு போய் என் சம்சாரத்தில் சொல்லிட்டு வந்துட்டேன், சாப்பாடு கிடைக்குதுன்னு ஒன்று இங்கிருந்து மழையிலேயே ஒரு துண்டை போட்டுக்கிட்டு போய் சொல்லிட்டு இங்கே வந்து சாப்பிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு. ஸோ நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி சில நண்பர்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நண்பர்கள் காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தானுங்க. அப்போ போயிட்டு இருந்தோடனே சொல்லி கரடி வந்துருச்சுன்னு சொன்னோடனே உடனே ரெண்டு பேரும் ஓடிக்கலான்னா ஒருத்தர் ஒரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக ஷூ எடுத்து போட்டான். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை போட்டுற போட்டுற ஒரே நிமிஷம் ஷூ போட்டு ஓடிடலாம் ஷூ போட்டுன்னு அவங்ககிட்ட சொல்லி இவன் ஷூ எடுத்து அவசரமாக போடுறான். அப்புறம் போட்டுட்டு ஓடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவன் கேட்குறான், என்னடா ஷூ போட்டால் கரடி விட வேகமாக ஓட முடியுமாண்ணா? இல்லை உன்னை விட வேகமாக ஓட முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி நண்பர்கள் அப்படிங்கும்போது கடைசி வரைக்கும் நண்பர்கள் நண்பர் அந்த மாதிரி இருக்கிறது உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஆட்கள் கிடைக்கிறதே ரொம்ப ரேர். ஆனால் மகேஷுக்கு வந்து அந்த மாதிரி ஆட்கள் நல்ல நண்பர்கள் வந்து, ஏன்னா அவரே இதனால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதை எதையும் எதிர்பார்க்காம. அப்படி இருந்தும் நண்பர்கள் வந்து அவருக்கு அந்த அளவு உதவி பண்ணி அவர் இன்னைக்கு இந்த அளவு வந்து அவர் நடிக்கிற ஒரு சூழலை கொண்டு வந்திருக்காங்க. யூடியூப்ல கதாநாயகங்கிற லெவலில் அவர் பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நண்பர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லணும். ஸோ கண்ணனும் அவருடைய மகேஷும் அவருடைய நண்பர்கள் அவங்க கூட்டாளிகள் எல்லாருமே சேர்ந்து சார்லஸ் எனக்கு எடுத்தோன்னே பயந்துட்டேன் மியூசிக்கு டா அப்படின்னு சொல்லி கிரேன் ஷாட் வந்தது. நான் நினச்ச கதையே வேற என்னமோ நினச்சேன். டவான் என்னடா இப்படி ஒரு மியூசிக் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்புறம் பார்த்தா அந்த கதைக்கு உண்டான ஏதோ இன்னொரு கதை உள்ளே வச்சுட்டு இருக்காரு போல இருக்கு. நான் நினச்சேன் இந்த கலெக்டர்கிட்ட வந்து அந்த அந்த வைத்தியர் அவங்க ஒய்ஃபு அவங்க தான் கஷ்டப்படுறவங்க இதுதான் கதைன்னா அந்த மகேஷை வச்சு ஒரு கதை ஒரு லவ் ஸ்டோரி வச்சுருக்காரு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் பாட்டு டூயட்டெல்லாம் வரும்போது தான் சரி கதைக்குள்ளே ஒரு ஜனக்கும் ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹீரோ ஹீரோயின் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தான் சரி மியூசிக் டைரக்டருக்கெல்லாம் உண்மையிலேயே கரெக்டாக வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கரெக்டாக இது பண்ணியிருக்காரு. கேமராமேன் எல்லாமே அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே பத்திரிகை நண்பர்கள் நம்ம தான், ஊடக நண்பர்கள் நம்ம தான் வந்து அவங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு டைப்பாக ஒரு கதையை வந்து எடுத்து அந்த கிராமத்தில் வந்து இவ்வளோ தூரம் பின்தங்கி போய் கிராமத்தை விட்டு இன்றைக்கி இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு இப்போ போனால் நான் போனால் கூட ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே எனக்கு அந்த பேடி ஃபீல்டுன்னு சொல்லுவேன், பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் கேமரா வைக்கலாங்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கோபியில் சிட்டிக்குள்ளேருந்து சைடில் போனால் தான் பச்சை பசேல்னு எதாவது காமிக்க முடியும். என்னென்னா எல்லாம் சைட்டு போட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நல்லா வருமானம் வருது, எதுக்கு இது வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற அளவுக்கு அவங்களும் சேஞ்ச் ஆகி போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கிராமங்கள் வந்து நிறைய அப்படி இது பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி படங்கள் வரும்போது அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன, ஏன்னா தண்ணி இல்லாமல் பஞ்சமாக இருந்து அந்த மாதிரி இருந்து ஊரை காலி பண்ணிட்டு போகிறதுங்கிறது ஓகே. அது என்னென்னா இயற்கை சதி நமக்கு நம்மளை எரியாமல் நம்மளை மீறி நடக்கக்கூடியது ராமநாட்டில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து பிளாட் போட்டு இருக்கிற பூமி விவசாய பூமி வந்து பிளாட் போட்டு கொடுத்துட்டு போனால் அதை விட நல்ல காசு கிடைக்குதுங்கிற அளவுக்கு போனால் அது கவர்மெண்ட் அப்படி இல்லை, விவசாயமே நீ பண்ணு, விவசாயம் பண்ணால் உனக்கு அந்த அளவுக்கு வருமானம் வருங்கிற அளவுக்கு ஒரு திட்டங்களை கொண்டு வந்தால் தான் அவன் கரெக்டாக அந்த விவசாயத்தில் இருப்பான். இல்லைன்னா நான் என்ன நஷ்டத்துக்கு நான் எப்படிங்க பாடுபட முடியும் அப்படிதான் அவன் கேட்பான்.
இது அப்போ சொல்லுவாங்கல்ல, அவன் கஷ்டப்படுறத காலையிலேருந்து க சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து மண்ணில் கஷ்டப்பட்டு வெயிலில் கஷ்டப்பட்டு இத்தனையும் பண்ணி அது பண்ணிட்டு போனான். அவன் ப்ராடக்ட்டுக்கு அவன் ரேட்டு பட்டி ஃபிக்ஸ் பண்ண முடியலையே, அவன் சொல்கிற ரேட்டுக்கு தான் கொடுக்க வேண்டிய கேள்வி, இவன் ஒரு ரேட்டு இவ்வளோ ஆச்சுங்க அப்படின்னு அந்த விற்கவே முடியலையே. ஸோ அதனால் அந்த அடிப்படையே மாற்றப்படணும். இந்த மாதிரி படங்கள் வரும்போது அந்த அடிப்படை திட்டங்கள் அதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து உள்ளே புகுந்து அவங்களும் வந்து கவனிச்சுட்டு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே உங்களுடைய ஊக்கங்களை கொடுக்கணும். அந்த படம் நல்லா ஓடுறதுக்கு என்ன உண்டோ அதுக்கு உண்டான விமர்சனங்களை நீங்கள் எழுதணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.